வணக்கம். இருபத்தொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செல்வி புவனேஸ்வரன் வேரிக்கா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று இருபத்தி இரண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு வேலுப்பிள்ளை புவனேஸ்வரன் குடும்பம் நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள். பறவை பறப்பதை மறக்கலாம், ரோஜா பூப்பதை மறக்கலாம், ஏன் இந்த பூமி சுற்றுவதை கூட மறக்கலாம். ஆனால் உங்கள் பிறந்த நாளை எப்படி மறக்க முடியும்? இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் வேரிக்கா. மேலும் இன்றைய தினம் பிறந்த அனைத்து உறவுகளையும் வாழ்த்துகின்றது மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
அன்பு செல்வமாய் பிறந்தாய், எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள்.
பெற்றோராக எமை மாற்றும் உயர் பேற்றினை அளித்த இந்நாளை நட்பேறாக நாம் கருதி நல்லதை செய்யவே நினைக்கிறோம்.
எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.